இப்போ இந்த B கோட்டோட சமன்பாடு என்ன? A அப்படிங்கிற கோட்டோட சமன்பாடு y சமம் 2x கூட்டல் 11. கோடு B ஆனது 6 அப்புறம் குறை எண் 7 வழியா செல்லுது. இங்க ஏவும் பியும் செங்குத்து கோடுகள்னு சொல்றாங்க. ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா பர்பண்டிகுலர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பியோட சாய்வு அப்படிங்கிறது ஏவோட சாய்வோட குறை தலைக்கீழ். இதை நாம ஆங்கிலத்துல எழுதணும் அப்படின்னா slope of B negative inverse of slope of A இப்படி எழுதலாம். இப்போ ஏவோட சாய்வை கண்டுபிடிச்சு அதோட தலைக்கிழிய குறை எண்ணால எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பியோட சாய்வு கிடைச்சிடும். அப்புறமா பியோட சாய்வை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா புள்ளிகளை பயன்படுத்தி பியோட ஒய் வெட்டு துண்டை கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏவோட சாய்வு என்னன்னு பார்ப்போமா? இந்த சாய்வு வெட்டு துண்டு வடிவத்துல இருக்குது. அப்படின்னா ஏவோட சாய்வு இதோ இந்த 2 இருக்குது. இது mx கூட்டல் b மாதிரியே இருக்குது இல்ல? அதனால இங்க சாய்வுங்கிறது 2. அப்படின்னா ஏவோட சாய்வு 2. இதை நாம m சமம் 2ன்னு கூட சொல்லலாம். இப்போ பியோட சாய்வு என்ன? அதாவது இங்க b's slope சமம் பியோட சாய்வு நமக்கு என்னவா இருக்கும்னு யோசிக்கணும். சரி, பியோட சாய்வானது ஏக்கு செங்குத்தாவும், அதாவது பியோட சாய்வு ஏவோட சாய்வின் தலைக்கிழியின் குறை எண் இல்லையா? ரெண்டோட தலைக்கிழி என்ன? 1/2. அதாவது குறை எண் ரெண்டோட தலைக்கிழி குறை 1/2. அதனால பியோட சாய்வு சமம் குறை 1/2. நமக்கு ஏற்கனவே ஒரு விஷயம் தெரியும். அது என்னன்னா பியோட சமன்பாடு y அதோட சாய்வுக்கு சமம். அதாவது m முறை x கூட்டல் y வெட்டுத்துண்டு. அதாவது பியோட சமன்பாடு y சமம் mx கூட்டல் b. இது வரைக்கும் நமக்கு பியோட y வெட்டுத்துண்டு தெரியாது. அதனால நாம இந்த தகவலை வச்சு விடைய கண்டுபிடிப்போம். நமக்கு தெரியும் x சமம் 6 அப்படின்னு. அப்போ x சமம் 6 அப்படின்னா y சமம் குறை எண் 7. இதை நான் சமன்பாடா எழுதணும் அப்படின்னா குறை எண் 7 சமம் குறை 1/2 பெருக்கல் 6 கூட்டல் b.
என்ன சரிதானே? நமக்கு நல்லா தெரியும் இது புள்ளி மேல இருக்குது. அந்த புள்ளி கட்டாயமா சமன்பாட்டை பூர்த்தி செய்யும். நாம இப்போ B கண்டுபிடிக்கலாம். இது y வெட்டு துண்டு, இந்த கோடு Bல இல்ல. இப்போ குறை எண் 7 சமம் குறை 1 கீழ் 2 பெருக்கல் 6. இதோட விடை என்ன? இது இங்க B கிடையாது, இது 6. அப்படின்னா இது குறை 3, அதாவது குறை 3 கூட்டல் y வெட்டு துண்டு. இப்போ இதை தீர்க்கறதுக்கு நாம சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் கூட்டல் 3 கூட்ட போறோம். இடது பக்கமா குறை எண் 7 கூட்டல் 3 அப்படிங்கிறது குறை எண் 4. இங்க பாத்தீங்கன்னா கூட்டல் 3 கழித்தல் 3 அடிபட்டு போயிடும். அப்ப நமக்கு B தான் மிச்சமாயிருக்கும். அப்போ குறை எண் 4 சமம் B. இங்க B சமம் குறை எண் 4ன்னு கிடைச்சிருக்கு. அப்படின்னா B யோட சமன்பாடு y சமம் சாய்வோட குறை தலைக்கீழ், அதாவது குறை எண் 1 கீழ் 2 x, அதுக்கப்புறம் அதோட y வெட்டு துண்டு, அதாவது நாம கண்டுபிடிச்ச குறை எண் 4. அவ்வளவுதான், நாம கணக்கை முடிச்சிட்டோம்.